வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் முதல்வர் செந்தில் தொண்டவான் ஜல்லிக்கட்டுக்கு காளைகளை தயார்படுத்தி வருகிறார் தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன் கண்டன மாணிக்கம் அருகே கீழக்கோட்டையில் இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் முதல்வர் செந்தில் தொண்டமான கொம்பன் பீமா வேட்டை காளி பட்டா கத்தி சிங்கம் கேஜிஎஃப் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட காளைகளை வளர்த்து பயிற்சி அளித்து வருகிறார் இந்த காளைகளை ஜல்லிக்கட்டு களத்துக்கு செல்வதற்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை பொங்கல் வைத்து காளைகளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தவுள்ளார் தேச மூடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோ பிரிவு விழா ஷேங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணிய தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் என்னோட லைனிங் கான்செப்ட் நடக்க போகுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் யூஜிஎஃப் ரீச் ஆனால் நடக்க போகுது அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியாஜர் சிஸ்டர் அண்ட் சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் பணி நான் பண்ணலாம் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அந்த இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயது இருக்குது ஸோ மறக்காமல் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச்

மூச்சவம் பேச்சவம் பேசணும் அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழவர் யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவ அவன்தான் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா

இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலை தானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்